கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வெல்லுதல் அல்லது வெற்றி பெறுதல்னா என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க நீங்கள்? வெற்றி பெற்றவர்னா யார்? வெற்றி பெற்றவர்னு சொல்கிறோங்கல்ல, யார்? ஒருத்தர் வெற்றி பெற்றவர் அப்படின்னு யாரை சொல்லுவீங்க? யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவர் நல்லாகிறாரு வெற்றி பெற்றவர்னு
எந்த ஒரு சப்ஜெக்டில் அவங்க.
யாருன்னா சொல்ல முடியுமான்னு கேட்குறேன். நீங்கள் சொன்னால் கூட அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் என்ன திரும்ப சொல்லுவார், நான் எங்கே வெற்றி பெற்றேன்னு. இப்போ நீங்கள் என்ன வெற்றி பெற்றவர்னு சொன்ன வச்சிங்களேன், இவ்வளோவா நான் போக வேண்டிய இலக்கு இன்னும் இருக்குது, இன்னும் சேரில் உட்காந்து பறந்தெல்லாம் போனோம், இது போதுமானது இல்லைன்னு கொண்டுவேன் நான். ஆனால் நீங்கள் என்ன நினச்சி நிற்பீங்க? என்ன வெற்றி பெற்றவர்னு முன்னாடி பின்னாடி நினச்சிக்கிறோம். முதல்ல புரிஞ்சு வச்சுங்க, வட்டப்பாதையில் சுற்றினுக்கிறோம். எந்த பாதையில்? ஒரு வட்டப்பாதையில் சுற்றின்னு வரோம். முன்னாடி யாரும் போல, சுற்றி தான் வர போகிறாரு அவர். முன்னாடி போனவர்னு சொல்கிறீங்க, பின்னாடி வந்தவராக கூட இருக்கலாம். நீங்கள் 25 ரவுண்டு சுற்றினவராக இருப்பீங்க, அவர் 4வது ரவுண்டு முன்னாடி போயினுக்கிறாரு. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? அவர் முன்னாடி போகிறவர் பார்த்து எனக்கு முன்னாடி போகிறாருன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நீங்கள் எத்தனை ரவுண்டு வச்சிங்க? 25 ரவுண்டு வச்சிங்க. ஜென்மத்தில் மறந்துட்டீங்க. இப்போ புதுசாக ப்ரெஸ்ஸாக நீங்கள் வந்தோன்னே என்ன நினச்சிங்க? உங்கள் அப்பா உங்கள் அம்மாலாம் பெரியவங்கன்னு நினச்சிக்கிறீங்க. அவங்க இந்த வாட்டி தான் இப்போ தான் ஒரு ரவுண்டே ஆரம்பிச்சுக்கிறாங்க. புரியுதா? நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாலே அவங்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன நினச்சிங்கன்னா முன்னாடி ஓடுனுக்குறாங்க போல இதுன்ட்டு. கச்சேரி என்ன தான் பண்ணுக்கு போகிறோம் எல்லாரும். வாழ்க்கை ஒரு வட்டப்பாதை மாதிரி எல்லாம் சுற்றி சுற்றி வந்துனுக்குறவங்க. யாரோ ஒருத்தர் தான் கேம்லேருந்து வெளியே போகிறாங்க. புரிஞ்சிச்சானா கேம்லேருந்து வெளியே போயிட்டீங்க. ஒரு காலம் இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சானா இந்த கேம்லேருந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வெளியே போயிடலாம். புரியுதா? அப்போ விதின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா வட்டப்பாதையில் சுற்றிங்கிறோன்றது தான் விதி. விதினா என்ன? வட்டப்பாதையில் சுற்றின்னு இருக்கிறோம். நிறைய பிறவி எடுக்கிறோம். ஏழையாக பிறகுறோம், பணக்காராக பிறகுறோம், ஆம்பளையாக பிறகுறோம், பொம்பளையாக பிறகுறோம், நாயாக பிறகுறோம், பூனையாக பிறகுறோம், பலவிதமான பிறவிகளை எடுத்துகிட்டு வரோம். சுற்றி சுற்றி பிறவி எடுத்துனே இருக்கிறோம், வட்டப்பாதையில் சுற்றின்னு இருக்கிறோம். சரியா? இந்த பிரிவில் நம்ம ஏழையாக போந்துட்டோம். ஒரு அழகான கதை. கால் அமைக்க நிற்பான் அந்த வேலைக்காரி. அவள் பெரிய கோடீஸ்வரி. அவள் வந்து கேட்பா, உனக்கு லாட்ரி டச்சா என்ன பண்ணுவேன்? ஒரு ஒரு அமௌண்ட்டாக சொல்லினே வருவாள். ஒரு சின்ன அமௌண்ட்டு கழிச்சு வீடு கட்டிப்பேன் அப்படிலாம். ஒரு குறிப்பிட்ட தொகை சொன்னோடனே உன்னை கால் அமுக்க சொல்லுவேன். அது உடனே எழுந்து இவ படுக்க சொல்லி கால் அமுக்குனான். ஏன்னா லாட்ரி டச்சிச்சு இவளுக்கு. அந்த மெசேஜ் யாருக்கு தான் தெரியும்? பாருங்க, சடங்கா நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா காலை அமுக்கின்னு இருந்தவோ படுத்துக்கினா, படுத்து உயர்ந்து காலை அமுக்குறா. இவ்வளோ தான் வாழ்க்கை. யாருக்கு எப்போன்னு தெரியும்? புரியுதுங்களா? கோடி சம்பாதிச்செல்லாம் விசேஷமானவனா. இதெல்லாம் புரிஞ்சிச்சானா, மதி புரிஞ்சிச்சானா வெற்றி பெற்றவர் தான். அதுக்குன்னா மதி சரியாக வேலை செஞ்சால் நீங்கள் வெற்றி பெற்றவர் தான். உங்களுக்கு மதி சரியாக வேலை செஞ்சால் நீங்கள் யார் தான்?
வெற்றி பெற்றது தான். சித்ரா பௌர்ணமி உங்களுக்கு புரிஞ்சிச்சானா, உங்கள் மதி சித்ரா பௌர்ணமியாக ஆயிடுச்சானா, நீங்கள் தெளிவாக ஆயிட்டீங்கன்னா எல்லா விதியும் சும்மா தான், தமாஸ், ஒரு விளையாட்டு, அற்பத்தனமான ஒரு விளையாட்டு. நீ பணக்காரனாகவும் நான் ஏழையாகவும், நீ ஆம்பளையாகவும் நான் பொம்பளையாகவும், நீ வசதியாகவும் நான் ஏழையாகவும், இது சும்மா சும்மா நடந்துனுக்குது இதெல்லாம். நீ ஜாதியில் முன்னேறணுன்னாவும் பின்னேறணுன்னாவும் உனக்கு புரியவே இல்லை. சும்மா ஒரு உடம்பு குத்துட்டு இருக்கிறாங்க, பொம்மை ஒன்று வச்சுன்னு உள்ளே வந்து பூந்துன்னு இது ரோபோட்டிக் பொம்மை மேலே வச்சுன்னு அவ்வளோ அக்கறையாகுது. 100 வருஷம் இருப்பியா நீ? அவன் எங்கே இருப்ப? திரும்ப இன்னொரு ரவுண்டு வருவேன், இதுமாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அடிச்சுன்னு இருப்பேன். எத்தனை ரவுண்டு அடிக்க போகிற? புரிஞ்சிச்சானா எப்படி இருக்கு உனக்கு? ஐயோ ரொம்ப ரவுண்டு அடிச்சுங்க ரொம்ப இருக்குது, சுற்றி சுற்றி டயர்ட் ஆயிடுச்சு, எதுடா சுற்றி சுற்றி என்ன பண்ணுற? புரியுதா? விதி எப்போ புரியும்? விதியை மதியால் எப்படி வெல்றோம்? மதி பூர்ணத்துவம் அடைஞ்சிச்சானா விதி புரிஞ்சிடும். விதி புரிஞ்சிச்சானா கஷ்டம்னு ஒன்று இல்லையே, சும்மா தமாசு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்கள் கண்கள் அழகா இல்லைன்னு மைய வச்சுக்கினீங்களா? மைய அழகாகுதுன்னு மைய வச்சுக்கினீங்களா? இல்லை குழந்தையில யாரையும் பார்த்துட்டு மைய வச்சுக்கினீங்களா? இதெல்லாம் நீங்கள் தான் உங்களுக்கு கேட்டுக்கணும். அப்போ நம்ம யாரோ ஏதோ பண்ணதெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறோம்? அழகு அசிங்கம் நம்மளாம் நினச்சிக்கிறோம். பவுட்ரு பூசுகிற ஒரு ஒருத்தருமே என்ன நினச்சிக்கிறாங்க அவங்கள? ஏன் பவுட்ரு பூசுனாங்க? அவங்களுக்கே தெரியுது என்னன்னு. ஆனால் நீ என்ன நினைக்கிற அவங்கள பார்த்து நான் அழகாக மேக்கப் பண்ணுகிறாங்கன்ற. புரியுதா? உனக்கு புரியவே இல்லை, அவங்களுக்கு அது புரியாது. வட்டப்பாதியில் சுற்றின்னு வராங்கன்னு உனக்கு புரிஞ்சிச்சுன்னா ஒரே தமாசா இருக்கு, ஏன்டா சுற்றிங்கிறீங்கன்னு. சில வாரம் முன்னாடி வர்றேன்னு வர பேர் பேசிட்டு போவானுங்க, கமெண்ட் வர ஏறிட்டு போவானுங்க. தமாசா இருக்கு, டேய் இன்னும் 10 ரவுண்டு அடிக்கணும் பொழுது இவ அப்படின்ட்டு. எது உனக்கு வெறுப்போ அதை நீ பார்க்கக்கூடாதா? அங்கே வந்து பார்த்துட்டு கமெண்ட் எழுதணுமா? எது அசிங்கமோ அதை என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது, நினைக்கக்கூடாது. இவ்வளோ தானே. அதே நினச்சிங்கிறான்னா எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான்? அதான் விஷயம். புரியுதா? மதியம் எப்படி வேலை செய்யுது, விதியை எப்படி வெல்லலாம்? பூர்ணத்துவம் அணிஞ்சிச்சானா, அறிவு முழுமை அணிஞ்சிச்சானா விதியில நான் என்ன பண்ண முடியாது, விதி புரிஞ்சிடும். புள்ள பிறக்கும், செத்துரும். கடவுள் கூட நான் சொல்லும்போது சொல்லி வச்சிருந்தேன், கடவுள்கிட்ட போய் கடவுளே புள்ள கொடுன்னு எப்படி கொடுப்பாரு? கடவுளே எனக்கு ஒரு புள்ள கொடு, அழகான புள்ள கொடு. கடவுள் அதே ஊரில் எவ்வளோ ஆம்பளை இருக்கிற அங்கே போய் கேட்க விட்டு என்னையா வந்து கேட்குறேன்னு தானே சொல்லுவார். பொம்பளையா இருந்தா ஆம்பளை இருந்தால் பொம்பளையாண்ட போய் போய் எங்கன்னா ட்ரை பண்ணுறேன்னு விட்டு ஓட்டை பானையில் ஊற்றி ஊற்றி அந்த பானையில் தண்ணி ரொம்பலன்னு வந்து கடவுள்கிட்ட சொன்னால் கடவுள் என்ன சொல்லுவார்? பானையில் ஓட்டையாடுறான்னு வர, என்னென்ன வந்து பேசுகிறான்னு வேற. அப்புறமாண்ணா பானை கொடுனாக்கா பானையா இல்லை. புரிஞ்சிச்சா? மதி வந்துச்சுன்னா என்ன ஆகிடும் உனக்கு? ஆட்டோமேட்டிக்காக தெளிவாகிடுவேன். அந்த மதியை தரணும் அப்படின்னா உனக்கு வந்து கதி சுத்தமாகி இறைவனை புரியணும், சுவாசம் சரியாக இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், மூளை சரியாக இருக்கணும். அதுக்கான பயிற்சி தான் யோக பயிற்சி. எண்ணங்களை தூய்மையாக்கணும், சரியாக்கிக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், இது விசால மனம் வரணும். இதெல்லாம் வந்தால் மதி சரியாயிடுச்சு. மதி சரியானா விதி என்ன ஆகிடும்? புரிஞ்சிடும். விதியை மாற்ற முடியாது, புரிஞ்சிக்க தான் முடியும்.
விதியை என்ன பண்ண முடியாது. என்ன டக்கர் வச்சாலும் சரி, எந்த மத புக்கை வச்சுட்டு நீங்கள் வந்து புள்ள குத்துச்சுன்னு சொன்னால் நான் ஒத்துக்க முடியாது. எந்த ஓட்டன்னு சொல்லாத வரைக்கும் நான் ஒத்துக்க மாட்டேன். இல்லைன்னா நிறைய அவங்கக்கிட்ட என்ன பண்ணலாம்? சரி, ஆமாம், நிறைய நிறைய உலகம் முழுசும் என்ன பண்ணிடலாம் நம்ம, ஆமாம், உருவாக்கலாம். புரிஞ்சிச்சா? நீங்கள் ஒத்துக்குனா உங்கள் பிரச்சனை, அது ஏன் பிரச்சனையா இது? இன்னும் உன் மதத்தில் அப்படின்னா என் மதத்தில் தமாசு தமாசா வச்சுருப்போம் நாங்கள், சிங்கம் வச்சுப்போம், யானை வச்சுப்போம், பாம்பு விடுவோம். என்ன நீ அது மாதிரி உட்கார முடியுமா பாரு? ஒத்துக்க மாட்டான். கேள நீ அதனா ஒத்துப்பானா? ஆமாண்ணா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.